அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். எல்லா புகழும் ஆண்டாளுக்கே, நரசிம்மன் திருவடிகளே சரணம். ஸ்ரீமத்தே விஷ்ணு சித்தாரிய மனோநந்தன எதுவே நந்தநந்தன சுந்தரி கோதாய நித்தியமங்கலம். தென்னாடுடைய சிவனை போற்றி எந்நாட்டுக்கும் இறைவா போற்றி. டேரெக்டாக சப்ஜெக்ட் போயிடுவோம். முதல் விஷயம், நீங்கள் சில விஷயங்களை வந்து புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா நல்லாயிருக்கும். ஒன்று, பணம் உழைப்பால் வரும், அறிவால் தங்கும், அண்ட் சோம்பலால் குறையும். ஸோ அதனால் உழைப்பை அதிகப்படுத்துங்க. உங்களோட அறிவால் அதை தங்க வைக்கிறதுக்கான வேலையை பாருங்கள். சோம்பல் என்ற விஷயத்தை தூக்கி போட்டுருங்க. ரெண்டாவது வந்து பணம் செலவிடும் முன் அதை காக்கும் வழியை யோசிக்க வேண்டும். மூன்றாவது, சிறு தொகை சேமித்தால் வீடு முழுவதுமாக செல்வமயமாக மாறிவிடும். பணம் இருக்கிற இடத்தில் புத்தியும் இருக்க வேண்டும். இந்த நாலு விஷயங்களை நீங்கள் எப்போதுமே ஞாபகம் வச்சுங்க. இந்த நாலு விஷயங்களும் உங்களுக்கு எப்போதுமே உங்களுக்கு உதவிகரமாக இருக்கும். நீங்கள் வந்து புத்தி இல்லை அப்படின்னா அந்த பணம் கரைவதை தவிர ஒரு வழி இருக்காது. ஓகே, ஒன்று. ரெண்டாவது வந்து என் வாழ்க்கையோட தொடர்புடைய சில விஷயங்கள். சிலர் வந்து ஏமாற்றினாலும் ஏற்றம் தந்தவர்கள் என்ற லிஸ்ட்டில் வந்துடுவாங்க. சிலர் ஏமாற்றினாலும் ஏற்றத்தை இழந்தவர்கள் லிஸ்ட்டில் இருப்பாங்க. அந்த அது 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 நேற்றே அந்த விஷயத்த சொன்னேன். அது அது என்ன அப்படின்னா, அது ஒட்டி சில விஷயங்கள் தான் நம்ம பார்க்குறோம், இன்றைக்கி பார்க்க போகிறோம். நீங்கள் என்ன செய்கின்றீர்கள் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். You have to understand. Number 2, focus on what you doing. உங்களோட ஃபோக்கஸ் வந்து நீங்கள் செய்கின்ற விஷயத்தில் எப்போதுமே இன்ச்சு கூட வெளியில் போகாமல் இருக்கணும். Love on what you doing, காதலிங்க. நீங்கள் செய்கிற எந்த வேலை செஞ்சாலும் அதை காதலிங்கள். மூன்றாவது, persistence in what you doing, அதாவது விடாமுயற்சி. நான் நாலாவது விஷயம் விடாமுயற்சி. நீங்கள் எந்த வேலையை பண்ணாலும் அதை வந்து விட்டுறாதீங்க. ஐயோ, don't give up, உங்களால் முடியும். அந்த அந்த 5 4 5னா நீங்கள் you should not give up. நீங்கள் விட்டுற என்னால் முடியாதுன்னு விடக்கூடாது, தொடர்ந்து முயற்சி செய்யணும். ஸோ நம்பர் 1 வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிங்க நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்றதை. ஃபோக்கஸ் நம்பர் 2. நம்பர் 3 லவ். நம்பர் 3 வந்து நம்பர் 4 விடாமுயற்சி. நம்பர் 5 don't give up. இந்த விஷயங்கள் வந்து நான் ஃபாலோ பண்ணுறேன். நான் வந்து என்ன பண்ணுறேன்னு புரிஞ்சு பண்ணுவேன். நம்பர் 2, ஆல்வேஸ் என்னோடய ஃபோக்கஸ், என்னோடய ஜாப்லேருந்து யாருமே வெளில கொண்டு வர முடியாது. எந்த விஷயமே வந்து அந்த அந்த ஃபோக்கஸ்க்குள்ளே நான் ஃபோக்கஸாக இருக்கும்போது என்னை டிஸ்ட்ராக்ட் பண்ண முடியாது. மூன்றாவது, love on what you doing, காதலிப்பேன் அந்த வேலையை செய்கிற வேலையை விடாமுயற்சி, தொடர்ந்து முயற்சி செய்வேன். அண்ட் ஃபைனலி வந்து இது வரைக்கும் நான் வந்து தொடங்கின விஷயத்தை விட்டு கொடுத்ததா சரித்திரம் கிடையாது. என்னுடைய பார்வை எதில் பணம் இருக்குன்ற ஒரு விஷயத்தில் எனக்கு ஒரு தெளிவான பார்வை உண்டு. இப்போ என்கிட்ட வந்து எவ்வளோ பிஸ்னஸ் நான் பண்ணியிருக்கேன், யாருமே நஷ்டம் அடைஞ்சதாக சொல்ல முடியாது. ஸோ அதுக்கு என்னோடய ஆட்டிடியூட்னு பார்த்தீங்கன்னா, நான் பார்க்குறேன், அந்த எல்லா இடத்துலையுமே பார்க்குறேன். பிரச்சனை வருது அப்படின்னு சொன்னால் சிலர் ஒதுங்கி போயிடுவாங்க, சிலர் வந்து அதை தாண்டி போயிடுவாங்க, சிலர் கீழ்ப்படிந்து போயிடுவாங்க, சிலர் அந்த பிரச்சனையை வந்து அடுத்தவர்களுக்கு வரக்கூடாது என்று நினைத்து கொண்டு அதை சால்வ் பண்ணுவாங்க. நான் வந்து அந்த கேட்டகரி. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் இந்த ரெண்டு விஷயங்கள் இருந்ததுனால தான், இந்த முதல் சொன்ன அந்த 5 பாயிண்ட்டும் பிரச்சனை அடுத்தவங்க வரக்கூடாதுன்ற நினைக்கிற ஆட்டிடியூட் இருந்ததுனால தான் நான் பிடித்த கவிதை வந்து இந்த இடத்துல சொல்லி, அதனால தான் நான் ஒரு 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 எண்ணம்லாம் நமக்கு வந்து ஷூராக நம்ம பண்ணணும், இது பண்ணணுன்ற எண்ணம் ஏற்படுறதுக்கு காரணம் இது போன்ற விஷயங்கள். இதுன்னு சொல்லலை, இது போன்ற விஷயங்கள். யாரோ எழுதியிருக்காங்க, ரொம்ப நல்லா எழுதியிருக்காங்க. விருப்பம் போல் ஆணி அடிக்க, விடிய விடிய விளக்கெரிய, விருந்தினர்களை உபசரிக்க, விருப்பம் போல் ஆணி அடிக்க, விடிய விடிய விளக்கெரிய, விருந்தினரை உபசரிக்க முடியாத வாடகை வீட்டில் வசிக்கலாம், ஆனால் வாழ முடியாது. ஸோ நான் வந்து இன்றைக்கு வாழ்கிற ஒரு வீட்டில் அப்படின்னு சொன்னால் அதுக்கு காரணம் இந்த ரெண்டு விஷயங்கள் தான். ஸோ நீங்களும் வந்து உங்களோட லைஃப்பில் சொந்தமாக வீடு என்பதை வந்து அவசியம் உங்களுக்கு இருக்கணும் அப்படின்றதுக்காக நான் அந்த விஷயத்த சொல்கிறேன். இது நடக்கணும்னா திரும்பவும் சொல்கிறேன், எந்த சூழ்நிலையும் ஏமாற்றினால் உங்களுக்கு ஏற்றம் வரும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அது வராது. இருக்கிற ஏற்றத்தை அதை குலைத்திடும், உங்களை தரமட்டமாக்கிடும். யாரையும் ஏமாற்றாதீர்கள், குறிப்பாக பிஸ்னஸில். அதாவது உங்களை ஏமாற்றினா கூட நீங்களா இன்னொருத்தருக்கு அந்த ஏமாற்றத்தை கொடுக்கணும்னு நினைக்காதீங்க. அது உங்களோட போட்டோம் அப்படின்றதான் நான் சொல்லக்கூடிய விஷயம். ஸோ நான் என்ன பண்ணுன்றது இப்போ நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கப்புறம் தான் ஜென்ரலான விஷயங்கள். அதாவது வந்து முதல் விஷயம் வந்து பார்த்திங்கன்னா, இப்போ சமீபத்தில் கூட யாரோ யூடியூப்பில் கட் பண்ணி போட்டிருக்காங்க, ஏதோ ஒரு சாய்பாபா சேனலில். அந்த விஷயம் நீங்கள் பேசணும்னு ஆசைப்பட்றேன். அதாவது வந்து திருநகரில் சத்தியமூர்த்தி அப்படின்னு ஒருத்தர் உண்டு. அவர் வந்து ஹார்டிகல்ச்சர் டிபார்ட்மெண்ட்டில் இருந்தவர், ஹார்டிகல்ச்சரில் டாக்டரேட் பண்ணவர், அந்த ஹார்டிகல்ச்சர் துறையில் இருந்தவர். தோட்டக்கலை அதான் கரெக்டான தமிழ் வார்த்தை. அவங்க வீட்டுக்கு நான் வந்து 2010-11 வாஸ்து பார்க்க போயிருந்தேன். அவங்க பிரம்மகுமாரிகள் அந்த இயக்கத்தோட எங்கே நெருக்கமான தொடர்புகள், அவங்களும் அவங்க மனைவியும். அந்த வீட்டுக்கு போனபோது எல்லாமே ஒயிட்டாக தான் இருந்தது. இந்த பின்னாடி சோஃபாவில் கூடியது எல்லாமே ரொம்ப நீட்டாக, டு the core நீட்டு. அப்போ எல்லாமே பார்த்ததுக்கப்புறம் அந்த வீடு ஒரு மாதிரி என்னால் ஒரு கணிக்க முடியாத ஒரு வீடாக இருந்தது. அது மாதிரி டில்டடாக இருந்தது. ஒரு ஏடிஎம் வாடகை விட்டுருந்தாங்க. நிறைய விஷயங்கள் அது போகலாம் சொல்லலாம். அப்போது அவர் நல்லா க்ளோஸ் ஆகிடுறாங்க எனக்கு. அந்த வயதானவங்க, ரெண்டு ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேருமே.
அவங்க அந்த மதுரையில் ஜெயராம் பேக்கரிலாம் அவங்க சம்பந்தி, அது எனக்கு ஷோராக தெரியும். நான் அவங்க பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு, 15 வருஷம் ஆயிடுச்சு. அவர் வந்து என்கிட்ட ஒரு விஷயம் சொன்னார். அதாவது 1977 ஷிரடி சாய்பாபா வந்து சாய்பாபாவுக்கு யாரோ டொனேட் பண்ண ஒரு இடம் தான் அது. அது டொனேட் பண்ணால் அது ஒரு மேலே சாய்பாபாவோட இடமா எடுத்துக்க முடியாது. புட்டபர்த்தி சாய்பாபா அவர் ஒரு முறை அங்கே வந்து தங்கிட்டு போயிருக்கார். அதனால் அப்போ அவங்க யாரோ ஒரு டோனர் வந்து டொனேட் பண்ணிடுறாங்க அந்த புட்டபர்த்தி சாய்பாபாவுக்கு. புட்டபர்த்தி சாய்பாபா அங்கே வந்து தங்கிட்டு போயிட்டார் ஒரே ஒரு வாட்டி. ஸோ அது வந்து ஒரு அந்த அவரோட பக்தர்களுக்கு அது ஒரு பெரிய ஒரு கிஃப்ட்டு. அந்த அவர் கால் பட்ட இடம், அவர் மிதித்த இடம், அவர் உட்கார்ந்த இடம்ன்றது அவங்களுக்கு அது ஒரு பரவசத்தை கொடுக்கக்கூடியது. அதில் இருவேறு கருத்துக்கள் இருக்க முடியாது. அப்படிப்பட்ட அந்த இடம் வந்து ஒரு நேரத்தில் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, எதுக்கு எல்லா இடத்துலையும் இடத்த வச்சுக்கிட்டு எல்லாத்தையும் டிஸ்போஸ் பண்ணணும்னு சொல்லி முடிவு பண்ணுறாங்க. சாய்பாபாவுக்கு முடிவு பண்ணுறாங்க. அப்போ வந்து ஒரு ரிட்டையர்ட் ஜட்ஜை வந்து ஒரு அந்த வேலையை பார்ப்பதற்காக சாய்பாபா அந்த நிர்வாக பொறுப்பை கொடுத்து இதெல்லாம் விற்கிறதுக்கான அதிகாரத்தை கொடுக்குறார். அப்போ அட்வர்டைஸ்மெண்ட்லாம் கொடுக்கப்பட்டு இது போல் சாய்பாபா வாழ்ந்த இடம் விற்பனைக்கு வருகின்றது அப்படின்னு சொல்லி ஏதோ அட்வர்டைஸ்லாம் பண்ணி, அப்போ அந்த காலத்துலாம் வந்து இன்டர்நெட்லாம் கிடையாது இல்லையா, ஒரு எப்படின்னா ஆஃபர் கொடுப்பாங்க, ப்ரொப்போசல் தயார் பண்ணி என்னுடைய பிட்டு, என்ன இந்த இடத்த வந்து 1 கோடிக்கு வாங்கிக்கிறேன், 2 கோடிக்கு வாங்கிக்கிறேன், 3 கோடிக்கு வாங்கிக்கிறேன்னு ஒரு ஒருத்தரும் ஒரு மாதிரி கொடுக்குறாங்க. ஒரு சிலர் வந்து பிளாங்க் செக்கு, டிவிஎஸ் ஃபேமிலி அது போல் 2-3 பேர்லாம் சொன்னாங்க, எவ்வளோ வேணால் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் பணக்காரர்கள் அதுக்கு எப்படியாவது வாங்கணுன்ற துடிப்புடன் இருக்கக்கூடியவர்கள் வந்து அது போலலாம் ஆஃபர் பண்ணியிருக்காங்க. அப்புறம் இவர் வந்து நம்பால் வந்து 13 லட்ச ரூபாய்க்கு ஆஃபர் பண்ணுறார். எல்லாம் யாரும் இவர் தரக்குறைவாக பார்க்குறாங்க. என்ன பண்ணுறாருன்னா, இந்த ரிட்டையர்ட் ஜட்ஜு வந்து எல்லாரையும் கூப்பிட்டுட்டு புட்டபர்த்திக்கு போகிறார் ஒரு நேரம் குறித்து. எல்லாம் நீங்கள் வந்து அங்கே வந்துட சொல்லிட்டாங்க பாபா. என்ன பாபா எல்லா கொட்டேஷன்லாம் பார்க்குறாங்க. பார்த்தோன்னே எல்லோரும் வெளில உட்காந்துருக்காங்க, கொட்டேஷன் சப்மிட் பண்ணவங்களாம். அப்போ இந்த திரு சத்தியமூர்த்தி அவர்கள் தான் வந்து குறைவான வேல்யூ கோட் பண்ணது. பல கோடிகள், பல நூறு கோடிகள் கூட எடுத்துக்கலாம் பாபா நினச்சா. ஆனால் அந்த செக்லாம் ஓரம் தள்ளிட்டு 13 லட்ச ரூபா கோட் பண்ண சத்தியமூர்த்தி அவர்களை கூப்பிட்டு, சத்தியமூர்த்தி நான் உனக்கு இங்கே நான் சொல்லியிருக்கேன், நான் உனக்கு இந்த வீடை கொடுத்துறேன், எந்த சூழ்நிலை கேளிக்கை விடுதியாக மாத்திராத, நம்ம தர்ம சாஸ்திரத்துக்கு ஏற்ற மாதிரி அந்த வீடை பத்திரமா பார்த்துக்கோன்னு சொல்லி அவருக்கு அந்த வீடை அவருக்கு கொடுத்துறாரு. வந்தவங்க எல்லாம் ஷாக்கு. நானே இன்ஃபேக்ட் வந்து அது வரைக்கும் சாய்பாபாரெலாம் வந்து நான் திட்டிருக்கேன். நான் பின்னியில் வேலை பார்த்துவேன், என் பக்கத்தில் எப்போ பார்த்தாலும் ஓம் சாய் ஓம் சாயின்னு இருப்பாங்க. இந்த புட்டபர்த்தி சாய்பாபாவோட பெரிய டிவோட்டி அம்சான்னு ஒருத்தங்க, ஒரு டைப்பிஸ்ட் மலையாளி, செம்ம கலாய்க்கலாய்ப்பான். அந்த அம்மாவுக்கு என்னை பார்த்தாலே பிடிக்காது. ரொம்ப படு கேவலமாக சாய்பாபாலாம் திட்டிருக்கேன். அப்போது நினச்சிக்கிட்டேன். ஒருத்தன் ஏமாத்துறான் அப்படின்னா இப்போ எல்லாம் என்ன A to Z ஏமாற்றக்கூடியவனாக தான் இருப்பான். கொஞ்சம் ஏமாத்துறது ரொம்ப நல்லவன் அப்படிலாம் கிடையாது. நம்மளை மாதிரி அப்படிலாம் இல்லை. உண்மையிலேயே வந்து 0 to 100 வரைக்கும் அந்த மணி தாட் இல்லாத, தாட் ப்ராசஸ் இல்லாத ஒரு மனிதராக தான், ஒரு கிரேட் சோலாக தான், ஒரு செயின்ட்டாக தான், ஒரு ஞானியாக தான், ஒரு சித்தராக தான் நான் வந்து அந்த இடத்துல எனக்கு ஃப்ளாஷ் வந்தது. காரணம் வந்து ஒரு யாருக்குமே நம்பிக்கை இல்லை. எல்லோரும் ட்ரெயினில் போகிறாங்க, ட்ரெயினில் வர போகிறாங்க, யாரை கூப்பிடுவார், சரி அட்லீஸ்ட் போனதுக்கு பாபாவது பார்த்துட்டு வரலான்ற எண்ணத்தோடு தான் வந்து அதில் நம்ம சத்தியமூர்த்தி ஐயாவும் போகிறாங்க. ஆனால் அவருக்கே அந்த வீடு அப்படின்னும் போது அப்போ அவர் என்ன எவ்வளோ பெரிய ஞானத்தின் எல்லையை தொட்டவராக இருக்க முடியும். அதை தான் நான் சொல்கிறேன் இந்த இடத்துல இருந்து. பணம் வந்து ரொம்ப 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 முக்கியம், ரொம்ப ரொம்ப அவசியமானது. ஆனால் அதை விட அவசியமானது பணத்திற்காக உறவை இழந்து விடாதீர்கள், உறவை தொலைத்து விடாதீர்கள், உங்களுக்கே உங்களுக்கானவர்களை தொலைத்து விடாதீங்க. இது வந்து நான் என்னோடய ரிக்வஸ்ட்டு. நம்ம வந்து எப்போல்லாம் உங்களுக்கு பணம் முக்கியம் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அப்போல்லாம் வந்து பணம் சம்பாதிங்க, நான் வேணான்னு சொல்ல. அட் the same time பணம் சம்பாதிக்கின்ற பேரில் எல்லாரையும் தொலைத்து, கூட இருக்கவங்களாம் தொலைத்து, பண விஷயத்தில் எல்லாரையும் ஏமாற்றி நீங்கள் ஒரு பயணம் மேற்கொள்கிறீங்கன்னா அது உங்களுக்கும் உங்கள் பிள்ளைகளுக்கும் எந்த விதத்துலையும் வந்து உபயோகமாக இருக்காது. நான் கண்ணால் நான் சொன்னேன் இல்லையா அந்த விஷயம், கண்ணால் வந்து என்னை பைபாஸ் பண்ணி வந்து அந்த தம்பி வந்து டைரெக்டாக ஒரு பிஸ்னஸ் முடிக்கிறாரு. எனக்கு அதில் எந்த பாதிப்பும் இல்லை. ஆனால் அதை வந்து நியாயப்படுத்தி நான் உங்கள்கிட்ட சொல்லிட்டேன், நான் ட்ரெயினில் வரும்போது சொன்னேன், நீங்கள் ஒசூரில் இறங்கும்போது சொன்னேன், நான் அந்த அளவுக்கு ஞாபகம் மறதி உள்ளலாம் கிடையாது. மேபி வந்து அவர் சொன்னது உண்மையாகவே இருந்துட்டு போட்டோம். பட் ஆனால் எனக்கு ஷுவராக தெரியும் அதில் வந்து பைபாஸ் நடந்ததுக்கப்புறம் எனக்கு ஏற்றம் இருந்தது. என்னை ஏமாற்றியவர் வந்து எனக்கு ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுத்தார். என்னை ஏமாற்றியவருக்கு துணை போனவர் மிகப்பெரிய ஏற்றத்தை வந்து அவரும் வந்து பார்த்துருக்கணும். ஆனால் மிகப்பெரிய சரிவை சந்தித்தார் அப்படின்றது ஒரு விஷயந்தான். அப்போது இது போல் தருணங்களில் நான் உங்களுக்கு சொல்கிறது, பணம் தான் முக்கியன்ற இடத்துல உறவுகளை இழந்துடாதீங்க. எனக்கு 10 லட்ச ரூபா வந்துருச்சு, அதுக்காக நான் சொக்கலிங்கத்தை இழக்கிறேன், நான் ராமசாமி இழக்கிறேன், சுப்பிரமணியம் இழக்கிறேன், லதாவை இழக்கிறேன், குப்புசாமி இழக்கிறேன், சாந்தி இழக்கிறேன், தேன்மொழி இழக்கிறேன். அதுபோல் நம்மளோட உறவுகள் எவ்வளோ லட்சக்கணக்கான பேரோட நம்ம கூட இருப்பாங்க இல்லையா, எல்லாருமே நமக்கு முக்கியம். ஆனால் அந்த அந்த பணம் வந்து நீங்கள் உங்களுக்கு முக்கியம் நீங்கள் நினச்சி அந்த உறவுகளை இழக்கிறீங்கன்னா, நீங்கள் ஒன்று புரிஞ்சுங்க, நீங்கள் இறந்த பிறகு நீங்கள் தனியாக வந்து சுடுகாட்டுக்கு போக முடியாது, அது தூக்கிறதுக்காக 4 பேர் வேணும். ஸோ இதை கவனத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். ரெண்டாவது வந்து, ஆனால் இது போன்ற ஆட்களுக்கு மன்னிப்பு மட்டும் கொடுத்துடாதீங்க. அவன் ஏமாத்திட்டானா அவனை அதுக்கப்புறம் பிஸ்னஸாகவே பாருங்கள். அவன் வந்து உங்க கூட பிஸ்னஸ் பண்ணக்கூடிய சூழ்நிலை வந்ததுன்னா பிஸ்னஸ் பண்ணாதீங்க. ஒரு கால் பிஸ்னஸ் பண்ணக்கூடிய சூழ்நிலை வந்ததுன்னா உங்கள் டேர்ம்ஸ்க்கு நீங்கள் பண்ணணும். அவன் டேர்ம்ஸ்க்கு நீங்கள் பண்ணீங்க, அவள் டேர்ம்ஸ்க்கு நீங்கள் பண்ணீங்கன்னா நீங்கள் ஒரு முட்டாள், you are stupid, அவ்வளோதான். நீங்கள் முட்டாளாக இருக்க போகிறீங்களா, வந்து அறிவாளியாக இருக்க போகிறீங்கன்றது உங்களுடைய பர்சனல் இன்ட்ரெஸ்ட், அவ்வளோதான். நம்பர் 2 வந்து இதை விட்டு இன்னொரு விஷயம், நான் இது வந்து சமீபத்தில் தான் படித்தேன், இதுக்கு முன்னாடி நான் படித்ததில்லை. அது ரொம்ப அதிர்ந்து போன விஷயமாக இருந்தது. அதாவது ஒரு அம்மா, அவங்க வந்து 1909 பிறக்கிறாங்க. அந்த அம்மா பிறந்ததுக்கப்புறம் அமெரிக்காவில் ஒரு நல்ல பல்கலைக்கழகத்தில் படிக்கிறாங்க. அவங்க இலினாய்ஸ் மாநிலத்தை சேர்ந்தவங்க. அவங்க அப்பா அம்மாலாம் இறந்துடுறாங்க. இறந்த உடனே அவங்கள ஒரு ஃபேமிலி தத்து எடுத்துக்கிறாங்க. அங்கே வந்து ஒரு லேக் ஃபாரஸ்ட் காலேஜ் தான் அவங்க படிக்கிறாங்க. 1931 படித்து முடிச்சுறாங்க. அப்போ அந்த டைமில் யூஎஸில் பொருளாதார மந்த நிலை, ரொம்ப தரித்திரம் தலைவிரிச்சு ஆடிச்சு. அப்போ அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, அபாட் லேபரேட்டரிஸ்னு இன்றைக்கி ஒரு பெரிய உலக புகழ்பெற்ற லேபரேட்டரிஸ், அதில் செக்ரட்டரியாக ஜாயின் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் 43 வருஷம் அவங்க லைஃப்பை தொலைச்சிடுறாங்க. தொலைச்சிடுறாங்க இந்த சென்ஸ் வந்து கல்யாணம் பண்ணிக்கல, யாரையும் காதல் பண்ணல, குழந்தை பெற்றுக்கல, ஒரு கார் வாங்கலை, ஒரு பைக் வாங்கலை, ஒரு சைக்கிள் வாங்கலை. அதாவது அந்த கம்பெனியில் வேலை பார்த்தவங்க எல்லாருமே அந்த கம்பெனி பன்னாட்டு கம்பெனியாக மாறும்போது பெரிய பெரிய அளவில் பணம் சம்பாதிச்சாங்க, பெரிய கோடீஸ்வரன் ஆனாங்க. ஆனால் இந்த அம்மா வந்து எதுவுமே பண்ணலை, ஒரு முட்டாள் மாதிரி ஒரு வாழ்க்கை. 43 வருஷம் செக்ரட்டரியாகவே இருந்துட்டாங்க. ஆனால் அவங்க வந்து பொதுவாக இது போல் புருஷன் இல்லை, குழந்தை இல்லை அப்படின்னா சிலர்கிட்ட இது போல் இல்லாதவங்ககிட்ட வந்து பார்த்திங்கன்னா இப்போ புருஷன், அதாவது புருஷன் இல்லைன்னா கணவர், கல்யாணம் பண்ணிக்காத பெண்கள் நான் சொல்கிறேன், குழந்தை இல்லை அப்படின்ற இடத்துல ஒரு ஒரு விரக்தி வரும். அது சில இடத்துல வார்த்தைகளாக வெடிக்கும். அதை நம்ம சீரியஸாக எடுத்துக்கூடாது. பாவம் அவங்க வந்து எல்லா பெண்களும் மாதிரி அந்த பெண்ணுக்கும் ஒரு குழந்தை இருக்கணும்னு ஆசைப்படுறது தப்பு கிடையாதுல்ல. எல்லா பெண்களும் மாதிரி அந்த பெண்ணுக்கும் கல்யாணம் ஆகணும்னு ஆசைப்படுறது தப்பு இல்லைல்ல. ஸோ வெறுமை, வீட்டில் போனீங்கன்னா ஒரு வெறுமை இருக்கும். நம்ம சாப்பிட்டியா தூங்கினியான்னு கேட்கறதுக்கு ஒரு ஆள் இருக்காது. ஏன் டயர்டாக இருக்க அப்படின்னு கேட்கறதுக்கு ஒரு ஆள் இருக்காது. ஏன் இந்த ட்ரெஸ்ஸு நல்லா இல்லையா உன் கலருக்கு சொல்கிறதுக்கு ஆள் இருக்காது. உங்களுக்கு ஒரு பேக்கப்பே இருக்காது. நீங்கள் தூங்கி எழுந்துச்சு 2 நாள் வந்து கம்பெனிக்கு வரலன்னா தான் ஏன் வரலன்னு கேட்பாங்க ஒழிய, நீங்கள் பாட்டு இன்றைக்கி தூங்குறீங்க நாளைக்கு எழுந்திருக்கல அப்படின்னு சொன்னால் நாளைக்கு கேட்கறதுக்கு ஒருத்தர் இருக்க மாட்டான். சூழ்நிலைகள் தான் வந்து ஐயோ எங்கே அப்படி எங்கே ஆளை காணோம் அப்படின்னு கேட்கும் ஒழிய டிஃபால்ட்டாக வந்து ஒருத்தருக்கு இருக்க அந்த இடத்துல ஒரு உறவு இல்லை. ரொம்ப டஃப்பான விஷயம். அது போல் ஒரு பெண்மணியாக இருந்தாலும் அவர் மற்றவங்கள மாதிரி மற்ற சிலர் போல் ஒரு அதிருப்தியான முகத்தெல்லாம் வைத்துக்கொள்ளாமல் ரொம்ப நெய்பர்ஸோட சுற்று வட்டத்தில் வந்து ரொம்ப பாசத்தோடு இருக்கக்கூடிய ஒரு மனுஷியாக இருந்தாங்க. ஒரு நல்ல விஷயம் என்னென்னா, அந்த அம்மா என்ன பண்ணாங்கன்னா, அவங்க ஒரு டெக்னிக்கலான ஒரு டிடெக்டிவ் மாதிரி கூட வச்சுக்கலாம். என்னென்னா, யார் வீட்டில் என்ன தேவை இருக்கின்றது, திடீர்னு பண தேவை இருக்கும், காற்று வாக்கில் கேட்பாங்க இல்லையா, அது மாதிரி அந்த பிள்ளைக்கு படிக்க ஆசை இருக்குது, பணம் கட்ட ஃபீஸ் கட்ட பணம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு உடனே இவங்களுக்கு தெரிய வந்தோன்னா ஒரு கவரில் போட்டு அந்த அவங்களுடைய லெட்டர் பாக்ஸில் ஒரு கவர் இருக்கும், அதை அந்த குடும்பம் யூஸ் பண்ணிக்கும். திடீர்னு ஒருத்தருக்கு உடம்பு சரியில்லை, பணம் இல்லைன்னு கேள்விப்படுவாங்க, உடனே அவங்க லெட்டர் பாக்ஸில் இவங்க பணம் போட்டுருவாங்க. இது போல் நிறைய பேருக்கு நிறைய உதவிகள் அந்த கிராமத்தில் பண்ணி பண்ணி எல்லாருக்குமே ஒரு சர்ப்ரைஸாக இருக்கும். யார் இதை பண்ணுறது, அந்த தெய்வம் யார் அப்படின்னு பார்க்கும்போது இவங்கன்னு கண்டுபிடிச்சிருவாங்க. இவங்களை அப்புறம் அந்த ஊரே தூக்கி வச்சு கொண்டாடும். ஆனால் அந்த அம்மா கடைசி வரைக்கும் ஒரு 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 சைக்கிள் வாங்கலை, ஒரு பைக் வாங்கலை, ஒரு கார் வாங்கலை, நடந்தே போவாங்க. வேலைக்கு நடந்தே போவாங்க, உணவகங்களுக்கு நடந்தே போவாங்க. ஒரு ஒரு ஆஸ்பத்திரி தேவைக்குன்னா கூட, ஒரு பொருள் வாங்கினா கூட நடந்தே போவாங்க. யாருடைய சப்போர்ட்டையும் அவங்க கேட்டதில்லை. எல்லாத்துக்கும் மேலே வந்து அவங்க இருந்த வீடு வந்து ரொம்ப சின்னூண்டு வீடு. அவங்க அப்பா அம்மா இறந்தபோது அதிர்ஷ்டவசமாக அந்த சின்ன காட்டேஜ் அவங்களுக்கு இருந்து குட்டியூண்டு வீடு, அதில் தான் கடைசி வரைக்கும் இருக்கிறாங்க. அப்புறம் 65 வயசில் அவங்க ரிட்டையர் ஆகிடுறாங்க. ரிட்டையர் ஆன பிறகு இருந்த கொஞ்சம் பென்ஷனை வச்சு அப்படியே லைஃப் ஓட்டிகிட்ருக்காங்க. 101 வயசில் அவங்க மரணம் அடைகிறாங்க. அப்போ அந்த மரணம் அடையும் போது அந்த ஊர் மக்களே சேர்ந்து அவங்கள நன்னடக்கம் பண்ணி அந்த அந்த மரணத்தை தூக்கி வச்சு கொண்டாடினாங்க. ஏன்னா அவங்களுக்கே அவங்களுக்கான ஒரு பெண்மணி, அவங்க அவ்வளோ நல்ல பெண்மணி அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அந்த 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 பெண்மணியோட பேர் வந்து கிரேஸ் குரோனர். அந்த அம்மா பேர் வந்து கிரேஸ் குரோனர். அப்போ வந்து அவங்க இறந்த பிறகு ஒரு வக்கீல் வந்து அவங்க படித்த காலேஜுக்கு வர்றார். இந்த லேக் ஃபாரஸ்ட் காலேஜுக்கு வந்து நான் வந்து திருமதி செல்வி கிரேஸ் குரோனருடைய அட்வொகேட், அவங்க உயில் எழுதியிருக்காங்க, அதை வந்து உங்கள்கிட்ட கொடுக்கறதுக்காக வந்தேன்னு சொல்லிட்டு. உடனே அங்கே நக்கலாக சொல்கிறாங்களே, என்ன அவங்க வந்து ஒரு ஒரு ஒன்றரை நாள் வீடு அதை கொடுத்துட்டாங்களா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, அவசரப்படாதீங்க, அவங்க காட்டேஜும் உங்களுக்கு தான் கொடுத்துருக்காங்க. அவர் அபார்ட் கம்பெனியில் வேலைக்கு சேர்ந்தபோது 3 ஷேர் வாங்கியிருக்காரு. ஒரு ஷேர் வந்து $60, 3 ஷேர் $180 வாங்கியிருக்காங்க. 1930லேருந்து 2010 அவங்க மரணம் அடையும் போது அதோடைய வேல்யூ பார்த்திங்கன்னா 58 கோடியாக மாறி இருந்தது. ஒரு $60 வாங்கின ஷேர் இன்ட்டு 3 $180. ஒரு டாலர் வந்து இப்போ இன்னி கணக்கு வந்து 90 ரூபான்னு வச்சுங்களேன். 90 ரூபான்னு எடுத்துப்போம் தோராயமாக. $200னா 15,000 18,000 ரூபாய்க்கு 1931 வந்து வாங்கின ஷேரு 2010 அந்த அம்மா மரணம் அடையும் போது அதோட வேல்யூ வந்து 58 கோடியாக இருந்திருக்கின்றது. அந்த 58 கோடியும் வந்து காலேஜுக்கே, தான் படித்த காலேஜுக்கே அந்த அம்மா கொடுத்துருக்காங்க.
அவங்க மறைஞ்சிட்டாங்க. அப்புறம் அந்த காலேஜ் வந்து அதனால் வந்து அந்த அவங்க கொடுத்த 58 கோடியும் அந்த வைத்து நிறைய ஆயிரக்கணக்கான பிள்ளைகள் வந்து படித்து பட்டம் பெற்று இன்றைக்கும் கிரேஸ் குரோனோட பேரை சொல்லக்கூடிய வகையில் அவங்க செய்த செய்கை இருந்தது. இன்ஃபேக்ட் அவங்க வாழ்ந்த வீட்டே கூட ஒரு மியூசியமாக மாற்றிட்டதாக ஒரு கேள்வி, வரவங்கெல்லாம் வந்து அதை பார்க்குறாங்க அவங்க வாழ்ந்த வீடுன்னு சொல்லிட்டு. இன்றைக்கி கிரேஸ் நம்ம கூட இல்லாமல் இருக்கலாம். ஆனால் ரேஸில் ஜெயிக்கணும்னா ஜி இருக்குல்ல, GRACE தான் கிரேஸு. ஒருத்தர் மனிதன் வாழ்க்கையில் ஜெயிக்கணும்னா காடோடைய கண் பார்வை நமக்கு தேவை. அப்போ தான் அந்த அவருடைய பார்வை இருந்தால் தான் நம்ம ஜெயிக்க முடியும். அதனால தான் கிரேஸ்ன்னு நினைக்கிறேன் நான். அப்போ இவங்க வந்து கடவுளே தான். இவங்க வந்து வாழ்க்கையில் வந்து இறந்த பிறகு தான் இவங்க வந்து ஜெயிச்சதை, பிரம்மாண்டமான வெற்றி பெற்றதை, ஒரு 10 ஆஸ்கரு, 100 நோபல் பரிசு வென்றவங்க எல்லாம் சேர்ந்தால் எவ்வளோ மகிழ்ச்சி இருக்குமோ அந்த மகிழ்ச்சி அந்த ஊர் மக்களுக்கு வந்திருக்கு. நம்ம கூட வாழ்ந்த ஒரு சக மனுஷி இவ்வளோ இப்படி இருந்துட்டாலே ஒரு சின்ன கார் கூட அவங்க இவ்வளோ சொத்தை வச்சுக்கிட்டு இவ்வளோ சிம்பிள் லைஃப்பை லீட் பண்ணிருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்போது எனக்கு இறந்த பிறகு அவங்களுடைய கொடுக்குற தன்மை தான் அவங்கள இன்றைக்கி அவங்கள பற்றி பேச வச்சுருக்கு. நான் பேசுகிறேன், நீங்கள் கேட்குறீங்க. என்ன மாதிரி நூற்றுக்கணக்கான பேர் அவங்கள பற்றி பேசியிருக்காங்க. நான் உங்களுக்கு சொல்கிறது தான். நாளைக்கு தீபாவளி. நான் பட்டாசு வெடிக்கிறதில்ல, எனக்கு அது நம்பிக்கை இல்லை. நம்பர் 2 வந்து நான் வந்து ஒரு லாஸ்ட்டு ஒரு 5 டேஸாகவே left and right distributions, sari, sweet, veshti அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிற ப்ரெஷருக்குள்ளே, அதாவது எங்களுடைய இயக்க வேலைகள் நடுவில் நாளைக்கு வந்து உங்களுக்கு தெரியும் அந்த மீட்டிங் போகிறேன். அகைன் வந்து ஆஸ் யூஷுவல் ஒரு வேலைகள் இருக்கும். ஆனால் நான் உங்களுக்கு சொல்கிறது என்னென்னா, நான் இப்போ பண்ண போகிறேன்றதுக்காக சொல்லலை. நீங்கள் பண்ண வேண்டிய விஷயம், நாளைக்கு தீபாவளி என்பதால் நீங்கள் பட்டாசு வெடிங்க, புதிய ட்ரெஸ் போட்டுங்க, நல்லா சாப்பிடுங்க, சுகரை கம்மியாக சாப்பிடுங்க, கேர்ஃபுல்லாக வந்து பட்டாசு வெடிங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் நாளைக்கு ஒரு 5 பேர் 10 பேருக்காவது சாப்பாடு கொடுங்க. 5 பேர் 10 பேருக்காவது அந்த கண்ணில் ஒரு மலர்ச்சி வர மாதிரி ஏதாவது ஒரு விஷயத்த பண்ணுங்கள். 5 பேர் முடியல சொல்கிறீங்க, ஒரு ஆள்னா ஒரு ஆளுக்காவது மலர்ச்சி கொண்டு வாங்க. உங்கள் வாழ்க்கையில் அந்த தீபாவளி, அந்த தீப ஒளி திருநாள் வந்து ஒருத்தனுக்கு ஒரு மகிழ்ச்சியை கொடுத்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் அடுத்த தீபாவளி அப்போது அது ஒரு பெரிய மகிழ்ச்சியை கொண்டு வந்திருக்கும் அப்படின்றத நான் உறுதி தரேன். ஸோ நாளைக்கு வந்து தீப ஒளி என்பது பட்டாசு வைத்து பட்டாசு வெடித்து தின்றதுக்கான கொண்டாட்ட தினம் கிடையாது, நான் ஸ்டாப் கொண்டாட்டம்லாம் கிடையாது. இது கொடுப்பதற்கான தினம். கொடுக்க பழங்கள். இது போல் நல்ல நாட்களில் நம்ம எந்த அளவுக்கு கொடுக்குறோமோ அந்த அளவுக்கு நம்மளோட தகுதி உயர்த்தப்படும். நீங்கள் அனைவரும் தகுதி உயர்த்தப்படுன்றதை நான் விரும்புகிறேன். ஸோ அனைவருமே நீங்கள் பண்ணிங்கன்னா I will be very happy. So நாளைக்கு காலையில் வந்து காலைல 10 மணிக்கு கிளம்பாக்கம் பக்கத்தில் இருக்கக்கூடிய, ஏற்கனவே சொல்லியிருக்கேன், கேளம்பாக்கம் அருகாமையில் உள்ள புதுப்பாக்கம் பகுதியில் உள்ள சாந்தி நகர் இருளர் குடியிருப்பில் வந்து தீபாவளி கொண்டாடுறோம். 10 மணிக்கு ப்ரோக்ராம். நான் மேபி 10:30 மணி 10:40க்குள்ளே வந்துடுவேன் மேக்ஸிமம். ஸோ நான் சொல்கிறேன், எனக்காக வெயிட் பண்ண வேணாம்னு சொல்லிட்டேன். ஸோ நீங்கள் அனைவரும் வாய்ப்பு இருப்பவங்களும் இந்த வட்டாரத்தில் இருக்கவங்க அந்த ஃபங்க்ஷன் வாங்க. அந்த மக்களுடைய ஒரு தீபாவளி கொண்டாட்டமே, அவங்க எல்லாருக்குமே பட்டாசு எடுத்து கொடுத்து, வாங்கி கொடுத்து, புத்தாடைகள் கொடுத்து, ஸ்வீட் கொடுத்து, அவங்க கூட சாப்பிட்டு ஒரு கொண்டாட்டம். ஸோ வந்தீங்கன்னா I will be very happy. நான் அதுக்கான நம்பர் 9442636363. ஸோ நாளைக்கு உங்களை அங்கே சந்திக்கிறேன் வரக்கூடியவர்களே. நம்பர் 2 வந்து பழனி அன்னதானத்தை பொறுத்த வரைக்கும் அதுக்கான நம்பர் 9003937578, 9003937578. பிளேட்ஸ் வந்து தேவைன்னு சொல்லியிருந்தேன். நேற்று இரவு ஒரு சகோதரி வெளிநாட்டிலேருந்து எனக்கு நல்ல பழக்கம் கொண்ட பேர்லாம் சொல்ல வேணான்ட்டாங்க. அவங்க ஒரு 50,000 ரூபாய் அனுப்புறேன்னு சொல்லி மெசேஜ் போட்டிருந்தாங்க நைட்டு. அப்போ நான் சொன்னேன், யாருக்கும் அனுப்பாதீங்க, டேரெக்டாக நீங்கள் அந்த பிளேட் ஷாப்க்கே அனுப்பிச்சிருங்கன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு அதெல்லாம் கொடுத்தாச்சு. ஸோ அந்த ஃபேமிலிக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி. நம்ம அன்னதானம் பண்ணக்கூடிய இடம் செவ்வாய்க்கிழமை சாயந்தரம் 6 மணிக்கு வெள்ளாஞ்செட்டியார் மண்டபம், 179 சன்னதி தெரு, பழனி அடிவாரம். நல்ல அன்னதானமாக இருக்கும். இது ஒரு புது ஒரு பரவசம் கொடுக்கக்கூடிய ஒரு என்ன சொல்கிறது, புது கல்யாண தம்பதிகள் எப்படி இருப்பாங்க, புது லவர்ஸ் எப்படி இருப்பாங்க, அது போல் ஒரு பரவசத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நிகழ்வாக பழனியை நான் பர்சனலாக பார்க்குறேன். எனக்கு ரொம்ப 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 பிடித்த ஒரு கோவில். அந்த கோவில் அன்னதானம் என்பது வந்து அது தானாக நடக்குது. அது ரொம்ப நாளாக இருந்த பிளான் வந்து கரெக்டாக நண்பர் அன்பு தம்பி கருணாகரன், சண்முகம், வெங்கட்லாம் சேர்ந்தாங்க. அப்புறம் புகழேந்தி, எங்களுடைய டீமை சேர்ந்த செந்தில், எல்லாருமே சேர்ந்து ஒரு பிரமாதமாக பண்ண இருக்கிறோம். ஸோ நீங்கள் எல்லோருமே அந்த அன்னதானத்தை கலந்துக்குங்க. மற்ற விஷயங்கள் நான் இப்போ டிஸ்டர்ப் பண்ணல. நான் நாளைக்கு உங்கள்கிட்ட இது சம்மந்தமாக பேசுகிறேன். இந்த அருமையான வாய்ப்பு கொடுத்த திருச்செந்தூர் பழனிமுருகன் தாய் ஆண்டாளுக்கு நரசிம்மன் மனமார்ந்த நன்றி. மீண்டும் நாளை இரவு உங்களை சந்திக்கின்றேன். ஆடி ஆடி அகம் கரைந்து இசை பாடி பாடி கண்ணீர் மல்கி எங்கும் நாடி நாடி நரசிங்கா வென்று வாடி வாடும் யுவானதிலே எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். நன்றி, வணக்கம். சர்வம் கிருஷ்ணா அர்ப்பணம். ஸ்ரீராம ஜெயம், ஸ்ரீராம ஜெயம். அனைவருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள், அட்வான்ஸ் தீபாவளி நல்வாழ்த்துக்கள். Thank you.